Bakthi Oli நேயர்களுக்கடியேன் Govinda பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். பிரச்சனை இருக்கு உங்களுக்கு, எதை செஞ்சாலும் குத்தமா இருக்கு, எல்லாருமே ஒதுக்கி வச்சிருக்காங்க, ஏன் பேச மாட்டேன்றாங்க தெரியல. இவ்வளவு விஷயம் இருக்கா? பையன் நல்லா படிக்க மாட்டேங்கிறான், வீட்டுக்காரரு சோம்பேறியா இருக்காரு, ஒரு நாள் வேலைக்கு போறாரு, 2 நாள் போறதில்ல, ஒரு நாள் போறாரு, சம்பளமும் கரெக்டா கிடைக்கல, ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது சில பேருக்கு. சில பேருக்கு எங்க என்ன என்னென்னவோ பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு வாழ்க்கையில இருக்கா? அளவிடவே முடியாத பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. சில பேருக்கு சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கு, சொல்லவே முடியாது. ஆனா பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, மனசுக்குள்ள இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி நான் தீர்வு காண்றது தெரியாது. தெரியாம தவிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா நான் சொல்றேன், இப்படி போய் உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன், சால்வ் பண்ணிக்கோங்க. ஆனா நம்பிக்கையா போங்க. நம்பிக்கையே இல்ல தயவு செஞ்சு போகாதீங்க, பிரச்சனையோட வாழுங்க. நான் அந்த பிரச்சனையில இருந்து விடுபட்டு வந்து என்னுடைய மனசு நன்றாக இருக்க வேண்டும். மனசு நல்லா இருக்கணும், அப்படியே லேசா இருக்கணும். மனசு லேசா இருந்தா நல்ல தூக்கம் வரும். நல்லா தூங்கினா வியாதியே இருக்காது, ரைட்டா? நல்லா தூங்கினா கண் அப்படியே முகம் பார்த்தா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். என்ன இன்னைக்கு நல்லா தூங்கிட்டு வந்தீங்களா? ஆமாங்க. ஏதோ கவலை, நீங்க எல்லா கவலையும் போச்சு. என்ன பண்ணீங்க? இந்த பரிகாரத்தை பண்ண கவலை போச்சு. அடுத்தது கேட்பார், என்ன பரிகாரம் பண்ண? கோவிந்த பட்டர் சொல்றாரு, பக்தி ஒளியில போய் பாருங்கன்னு சொல்லுங்க. என்ன பரிகாரம் தெரியுமா? ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரே பரிகாரம் தான். ஊருக்கு போனேன், கல்யாணத்துக்கு போலான்னு போனேன், என்னை எப்படி அவமரியாதை பண்ணணுமோ அப்படி பண்ணிட்டாங்க. மனசெல்லாம் அப்படியே வலிக்குது. யார்கிட்ட சொல்றது? எங்க வீட்டுக்கார் போவாத போவாத போவாதன்னாரு. ச்சே, எனக்கு என் சொந்தம் வேணுங்க, சொந்தத்தை விட்டு நான் எப்படிங்க இருக்கிறது? சரி போயிட்டு வா, நான் வரல. அங்க போனா பயங்கரமான அவமானம், மதிக்கவே இல்லை யாரும். ஒருத்தர் கூட வந்து நீ சாப்பிட்றியான்னு கூட கேட்கல. திரும்பி வந்துட்டேன், எல்லாம் முடிஞ்சு திரும்பி வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து என் வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லலை. எவனோ ஒருத்தர் யாரோ என் சொந்தக்காரன் எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, உன்னோட பொண்டாட்டி வந்தா என்ன திமுறா வந்துட்டு திமுறா போனாங்க. என் வீட்டுக்காரர் பிடிச்சுக்கிட்டார். நான் எங்கெங்க திமுறா போனேன்? என் வீட்டுக்காருக்கு என்னை பத்தி தெரியும். யாருமே அப்பதான் நான் சொன்னேன். என் வீட்டுக்காரர் திட்டினாங்க, நீ போவாதன்னு சொன்ன கேட்டியான்னா. ஒன்னொன்னும் எல்லாரும் ஆபீஸ் போயாச்சு, ஸ்கூல் போயாச்சு. ஆனா உட்காந்துட்டே இருக்கும்போது எல்லாத்தையும் நினைக்கும் போது மனசு வலி முடியவே இல்லை என்னால. அழுகழுகையா வருதுன்னு நான் உட்கார்ந்து அழுதேன். எத்தனை பேர் சொல்றீங்க? சில பேருக்கு சொத்து தகராறுங்க. அண்ணனுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. சின்ன வயசுல அப்படி நாங்க ரெண்டு பேரும் இணை பிரியாம இருந்தோம். ஆனா இன்னைக்கு நான் வேற, அவன் வேற, ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது. எத்தனை பேர் வீட்டுல இருக்குது மாதிரி? நிறைய பேர் வீட்டுல இருக்குல்ல.
எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தீர்வு நான் சொல்றேன், முடிஞ்சா செய்யுங்க, நம்பிக்கையா செய்யுங்க. ஒரு ஒரு கோவிலுக்கும் நீங்க போறீங்களா? சிவன் கோவிலோ பெருமாள் கோவிலோ போறீங்கல்ல, போகும்பொழுது நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஸ்தல விருட்சம்னு ஒண்ணு இருக்கும். அந்த தாயாருக்கோ அந்த பெருமாளுக்கோ உகந்த sthala viruksham அப்படின்னு ஒரு sthala viruksham இருக்கும். மரம், வன்னி மரம் சொல்லுவாங்க, சில பேர் வில்வ மரம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி sthala viruksham நிறைய இருக்கு. அந்த கோவில்கள்ல போகும்போது உங்களுக்கு தெரியும், sthala virutcham பின்னாடி இருக்கும், இல்ல ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். அதுக்கு அது அந்த ஸ்தல விருட்சத்துக்கு கீழே நாகர் இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும். அது என்ன பண்ணலாம்? நேர போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நேர வாங்க, ஸ்தல விருட்சத்தை பாருங்க. அந்த ஸ்தல விருட்சத்தை பார்த்துட்டு மனசார வேண்டிக்கோங்க. என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு நல்லா வேண்டிக்கோங்க. அவமானப்பட்டேன், இனிமே நான் அந்த மாதிரி அவமானங்கள் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும் வாழ்க்கையில, எல்லாத்தையும் நீங்க வேண்டிக்கோங்க. வீடு வேணுமா? வேண்டிக்கோங்க. அதாவது வேண்டுதலுக்கு கடவுள் செவிசாய்ப்பார். எப்ப ஸ்தல விருட்சத்துக்கிட்ட நீங்க வேண்டுதல் போட்டீங்கன்னா அந்த sthala virutcham மூலியமாக கடவுளுடைய காதுக்கு போய் உங்களது வேண்டுதல்கள் நிறைவேறும். 100% உண்மை. செஞ்சு பாருங்க. நேர ஸ்தல விருட்சத்தை 3 தடவை சுத்தணும். அங்க இருக்கிற மண்ணெல்லாம் சரிஞ்சு இருந்ததுன்னா மண்ணெல்லாம் அப்படியே தள்ளி விடுங்க. கையாலேயோ விளக்கமாத்தாலேயோ இல்ல ஒரு துணி வாங்கியோ நேர தள்ளி விட்டுட்டு நேர அழகுபடுத்துங்க. ஒன்னும் தப்பே கிடையாது. இல்ல தண்ணி ஊத்தணும்னு ஆசையா இருந்ததுன்னா போய் யார்கிட்டயா கேளுங்க, நான் தண்ணி ஊத்தலாமான்னு. ஒரே ஒரு பக்கெட்டு இல்ல ஒரே ஒரு சொம்பு அப்படியே கொண்டு வந்து ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க. ஸ்தல விருட்சத்தை தொட்டு சேவிங்க, தப்பே கிடையாது. sthala virutcham தொட்டு சேவிக்கலாம். இல்ல தொட்டு சேவிக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கா, கை கூப்பி மேல பாருங்க. வேர்ல இருந்து அப்படியே வேர்ல இருந்து மேல பார்த்து அப்படியே சாமி கும்பிடுங்க, போதும். போத்துட்டு 9 சுத்து சுத்திட்டு ஸ்தல விருட்சத்துக்கு கீழே உக்காந்து மனசார நினைச்சிட்டு வீட்டுக்கு வாங்க. sthala virutcham இல்லாத கோவில்கள்ல நான் என்ன பண்ணலாம்? அடுத்த கேள்வி வரும்ல. துஜஸ்தம்பம்ங்கிற kodimaram இருக்கும். அந்த கொடிமரத்துக்கிட்ட உக்காந்து கொடிமரத்தை 9 சுத்து சுத்துங்க. பிரம்மா விஷ்ணு சிவன் 33,000 தேவதைகள் இருக்கக்கூடிய இடம். நல்ல ஒரு 9 சுத்து சுத்துங்க. கொடிமரத்தை சுத்திட்டு கொடிமரத்துக்கு கீழே உட்காருங்க. உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த கோவில்கள்ல குப்பைகள்லாம் இருந்ததா விளக்கமாத்த எடுத்து கூட்டுங்க.
உழவார பணி செய்யுங்க, உழவார பணி செய்யுங்க. இல்ல உங்களுக்கே அந்த கோவிலுடைய இது அழுக்கா இருந்ததா தொடச்சு கொடுங்க, மாப்பு போட்டு தண்ணி தெளிச்சு தொடச்சு கொடுங்க. இதெல்லாம் பண்ணா நீங்க வேலைக்காரன் இல்லை, வேலைக்காரி இல்லை. ஏன்னா கடவுளுக்கு சேவை செய்யக்கூடிய சேவார்த்திகள்னு சொல்லுவாங்க. ரைட்டுங்களா? அதாவது எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, கடவுளை தொட்டு சேவை, தொட்டு அலங்காரங்கள் செய்தாதான் சேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. சின்ன துரும்பை எடுத்து போட்டாலும் அதுவும் சேவைதான். கடவுள் பாப்பாராம், ஆஹா என் கோவில்கள்ல வந்து இவ்வளோ செய்யறாங்களே அப்படின்னு உங்களுக்கு புண்ணியத்தை கொடுப்பாராம் கடவுள். அதனால எந்த கோவில்களுக்கு போனாலும் துஜஸ்தம்பத்தை சுத்துங்க, ஸ்தல விருட்சத்தை பாருங்க. எந்த கோவில்லையும் குப்பைகள் இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு வராதீங்க. அந்த குப்பையை எடுத்து கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல போடுங்க. அதுவும் உங்களுக்கு கைங்கரியம்ங்கிற பேர்ல கிடைக்கும். கோவில்ல செய்யக்கூடிய ஒவ்வொரு கைங்கரியத்துக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உண்மை, நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு கைங்கரியத்துக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கும் மேட்டு இல்ல மேட்டை போடுங்க, இல்ல கூட்டணுமா கூட்டுங்க. நிறைய குங்குமமும் துளசியும் விபூதியும் சிந்தி கிடந்ததா அங்க கோவில்ல இருக்கிற ஒரு துணியை வாங்கி தொடச்சு கொடுங்க. இதெல்லாத்தையும் பண்ணுங்க. கடவுளை தொட்டு சேவை செய்தாதான் சேவைங்கிறதெல்லாம் இல்லை, இதுவும் சேவை. அடியார்கள் வாழ அரங்க நகர் வாழ, அடியார்கள் வாழ்ந்தாதான் அரங்க நகர் வாழுமாம். அப்ப அடியார்கள் வாழ்ந்தாதான் எல்லா கோவில்களும் சுபிட்சமாக இருக்கும். செய்றீங்களா? செய்யுங்க. இவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் செய்யுங்க. புண்ணியத்தை தேடிக்கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும், நல்லதே செய்யுங்க. அதே மாதிரி எந்த ஒரு இன்னொரு ஒரு டிப்ஸ் சொல்றேன். எந்த கோவில்கள்லையும் பூஜைகள் நடக்கும் பொழுது தயவு செய்து பேசாதீங்க. ஏன்? அந்த பூஜைகளில் ஒலிக்கக்கூடிய மணியோசை உங்க காதுல விழட்டும். கண்ணை மூடிக்கோங்க, மொபைல் அட்டன் பண்ணாதீங்க. அந்த பூஜையில செய்யக்கூடிய மந்திரங்களை உள்வாங்கிக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லதுங்க. பூஜைகள், நீங்கள் பூஜைகள் செய்யும் பொழுது உதவி செய்தால் உங்களுக்கு நல்லது. எந்த உதவி? அமைதியாக இருக்கிறதே ஒரு பெரிய உதவிதான். ரைட்டுங்களா? செய்யுங்க, சந்தோஷமா இருங்க. உங்களுடைய வாழ்க்கையானது என்றென்றும் சுபீட்சமாக இருக்கும். மேலும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.